இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே விசுவாசம் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வாசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும் தேவ குமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாய் இருக்கவும் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். உலக வாழ்க்கை என்பது ஒரு சதம் அல்ல என்பதை நாம் எல்லோரும் நன்றாய் அறிந்திருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கை ஒரு நிலையான வாழ்க்கையும் கிடையாது என்பதை நாம் இன்னும் அதிகமாய் அறிந்திருக்க முடியும். கொஞ்ச காலம் வாழுகின்ற இந்த வாழ்க்கை, அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், டெம்பரரி லைஃப், கொஞ்ச காலம் தோன்றி மறைகின்ற வாழ்க்கை என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். இதை குறித்து யோபு என்ற பக்தன் சொல்லுகிறார். யோபுவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வார்த்தையிலே, என் நாட்கள் நெய்கிறவன் எரிகிற நாடாவிலும் தீவிரமாய் ஓடுகிறது என்று சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய யாக்கோபு சொல்லுகின்ற பொழுது நான்காம் அதிகாரம் பதினான்காம் வார்த்தையிலே, உங்கள் ஜீவன் கொஞ்ச காலம் தோன்றி பின்பு தோன்றாமல் போகிற புகையைப் போல் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இன்னும் யோபுவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, நிழலைப் போல நிலை நிற்காமல் ஓடி போகிற ஒரு வாழ்க்கை என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையை கொண்டு ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் இந்த பூமியிலே நாம் கொஞ்ச காலம் வாழுகிறோம். வேதம் சொல்லுகிறது பலத்தின் மிகுதியினால் எண்பது வருஷம் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தை கொண்டு ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். கொஞ்ச காலம் வாழுகின்ற இந்த வாழ்க்கையிலே நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவின் மீது நாம் விசுவாசமாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு சொன்னபோது பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரத்திலே, நான் போய் உங்களுக்கு வாசஸ்தலத்தை ஏற்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். நான் உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணுகிறேன், நான் போய் திரும்பவும் வந்து உங்களை அழைத்து செல்வேன் என்ற ஒரு வசனத்தை நாம் இன்னும் ஆழமாய் வாசிக்க முடியும். அப்படி என்றால் இந்த பூலோக வாழ்க்கையானது நமக்கு நிரந்தரம் அல்ல, நிரந்தரம் அல்ல. மாறாக இந்த பூலோகத்திலே நாம் வாழுகின்ற பொழுது அல்லது இந்த பூமியிலே நாம் வாழுகின்ற பொழுது எப்பொழுது நான் ஓட்டத்தை முடிக்கிறேனோ அதற்கு பின்பு ஆண்டவர் தம்முடைய இரண்டாம் வருகையிலே அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்ற வசனத்தின்படியே நாம் கர்த்தருக்கென்று பிரியமாய் கர்த்தரை பிரியப்படுத்துகிற அனுபவம் நிறைந்தவர்களாய் அல்லது பரலோக ராஜ்யத்திற்கு ஒத்த நிழலாட்டம் உடைய ஒரு வாழ்க்கையின் அனுபவத்தை இந்த பூமியிலே நாம் பெற்றிருக்கிறவர்களாய் காணப்பட்டால், அவர் நமக்கென்று ஆயத்தம் பண்ணின அந்த வாசஸ்தலத்திற்கு தம்முடைய இரண்டாம் வருகைக்கு பின்பதாக நம்மை அழைத்து செல்லுகிறவராக இருக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் வேதத்திலே வாசிக்கிறோம், உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும். அழியாத ஒரு வாழ்க்கை, தேவனுடைய ராஜ்யம், பரலோகம் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் வாசிக்க முடியும். இந்த உலக வாழ்க்கை அழிந்து போகிற ஒரு வாழ்க்கை. வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்று சொல்லுகிறார். இதெல்லாம் ஒரு நாள் கடந்து போகிற ஒரு வாழ்க்கை, அழிந்து போகிற ஒரு வாழ்க்கை. ஆனால் இந்த பூமியிலே நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே விசுவாசம் வைக்கின்ற பொழுது, அவரை என்னுடைய வாழ்க்கையின் அனுபவமாக நாம் ஆக்கிக் கொள்கின்ற பொழுது, இந்த பூலோக வாழ்க்கைக்கு பின்பதாக ஒரு நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அழியாத வாழ்க்கை. ஒருவேளை நான் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழுகின்ற பொழுது அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். அவருடைய நல்ல ஒரு பரிசை பெற்றுக்கொள்கின்ற ஒரு வாழ்க்கை என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். எனவே இந்த உலக வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பிரியமாய் வாழுவோம். நமக்கு அழியாத ஒரு வாழ்வு உண்டு என்பதை நாம் அனுதினமும் நம்முடைய உள்ளத்திலே கொள்வோம். தேவ குமாரனுடைய நாமத்தின் மேல் நாம் விசுவாசமாய் இருப்போம். கர்த்தர் உங்களை சகல ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன்.